தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே இறந்ததாக கூறி உடல் தகனம் செய்யப்பட்ட நபர் உயிருடன் மீண்டும் ஊருக்கு திரும்பி வந்ததால் கிராம மக்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். அப்படியானால் உயிரிழந்ததாக கூறி தகனம் செய்யப்பட்ட நபர் யார்?
செத்துப் போனதாக நினைத்து ஊரே சேர்ந்து இறுதிச் சடங்கு செய்யப்பட்ட நபர் ஒரு மாதம் கழித்து உயிருடன் ஊருக்குள் வந்த காட்சியை பார்த்த கிராம மக்கள் திகைப்பில் வாயடைத்து போயினர். அப்படியானால் செத்துப்போனதாக நினைத்து எரியூட்டப்பட்ட நபர் யார்? ஒரு வழக்கில் கொலையாளி யார் என்பது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கொலையான நபரே யார் என்பது தெரியாத இந்த நூதன வழக்கின் பின்னணி என்ன? தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட தங்கமாள்புரம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் தங்கமலை செல்வம் தம்பதி. இவர்களின் மகன் மணிகண்டனுக்கு திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தை உள்ளது. ஜேசிபி டிரைவரான மணிகண்டன் மதுப்பழக்கத்திற்கு அடிமையாகி அடிக்கடி மனைவி முருகேஸ்வரியுடன் தகராறு செய்து வந்துள்ளார். மனைவி நகைகளையும் எடுத்து விற்றுவிட்டதால் கடும் ஆத்திரமடைந்த அவர் தனது மகனுடன் தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். மனைவி பிரிந்த வருத்தத்தில் இருந்த மணிகண்டன் இனி ஒழுங்காக வேலைக்கு சென்று குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துள்ளார். அதன்படி தனது பெற்றோரிடம் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு திருப்பூருக்கு சென்றுள்ளார். மணிகண்டனின் அப்பா தங்கமலையும் கும்பகோணத்திற்கு வேலைக்கு செல்வதாகவும் திரும்பி வர இரண்டு மாதங்கள் ஆகும் என மனைவி செல்வத்திடம் கூறிவிட்டு கடந்த நவம்பர் மாதம் கிளம்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதனிடையே வீட்டில் தனியாக இருந்த தங்கமலையின் மனைவி செல்வம் கடமலை குண்டுவில் உள்ள அவரது மகள் வீட்டிற்கு சென்று விட்டார். இந்த நிலையில்தான் கடந்த நவம்பர் பதிமூன்றாம் தேதி தங்கமலை வீட்டில் இருந்து கடுமையான துர்நாற்றம் வீசியுள்ளது. உடனே அக்கம்பக்கத்தினர் மகள் வீட்டில் இருந்த செல்வத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர். விரைந்து வந்த அவர் உட்பக்கமாக பூட்டிய கதவை திறந்து பார்த்தபோது கட்டிலுக்கு கீழே அழுகிய நிலையில் ஆண் சடலம் ஒன்று கிடந்தது கண்டு அதிர்ந்து போனார். உடல் அழுகிய நிலையில் இருந்ததால் அடையாளம் தெரியாத அவர் தனது மகன் மணிகண்டன் தான் மனைவியை பிரிந்து சென்ற துக்கம் தாழாமல் தற்கொலை செய்து கொண்டதாக நினைத்து கதறி அழுது புலம்பி உள்ளார். தகவல் அறிந்து வந்த கடமலைக்குண்டு போலீசார் சடலத்தை கைப்பற்றி உடற்கூராய்விற்கு அனுப்பி வைத்தனர். உடற்கூராய்வில் இறப்பில் எந்த சந்தேகமும் இல்லாததால் உடல் மணிகண்டனின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதையடுத்து தங்கம்மாள்புரம் மயானத்தில் அந்த உடல் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களால் எரியூட்டப்பட்டது.
வேலைக்கு கும்பகோணம் சென்றதாக கூறப்பட்ட தந்தை தங்கமலையை தொடர்பு கொள்ள முடியாததால் அவர் இறுதிச் சடங்கில் பங்கேற்கவில்லை. இந்த நிலையில்தான் இறந்ததாக கருதப்பட்ட மணிகண்டன் இரு நாட்களுக்கு முன் காலை தங்கம்மாள்புரம் கிராமத்திற்கு வந்துள்ளார். சுடுகாட்டில் தகனம் செய்யப்பட்டதாக கருதப்பட்ட மணிகண்டன் உயிரோடு வந்ததைக் கண்ட குடும்பத்தினரும் உறவினர்களும் மட்டுமின்றி ஊர் பொதுமக்களும் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். தகவல் அறிந்த கடமலைக்குண்டு போலீசார் மணிகண்டன் மற்றும் அவரது தாயார் செல்வம் ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் கடந்த மாதம் மணிகண்டன் திருப்பூருக்கு வேலைக்கு சென்றிருந்ததாகவும் செல்போன் இல்லாததால் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாமல் போனதாகவும் தெரிவித்திருக்கிறார். தற்போது வேலை செய்து சம்பள பணம் பெற்ற பிறகு குடும்பத்தினரை பார்ப்பதற்காக ஊருக்கு வந்ததாக மணிகண்டன் கூறியிருக்கிறார். அப்படியானால் வீட்டிற்குள் இறந்து கிடந்தது யார் என்ற குழப்பத்தில் தற்போது போலீசார் உள்ளனர். வேலைக்கு கும்பகோணம் செல்வதாக கூறிவிட்டு சென்ற தந்தை தங்கமலையிடமும் செல்போன் இல்லை. அவர் வேலைக்காக அடிக்கடி வெளியூர் சென்று வருவது வழக்கம். தானாக வீட்டிற்கு வரும் வரை யாரும் அவரை தொடர்பு கொள்ளவோ தேடவோ மாட்டோம் என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். ஒருவேளை வீட்டிற்குள் இறந்து கிடந்தது தங்கமலையாக இருக்கலாமோ என்ற சந்தேகம் போலீசாருக்கு எழுந்துள்ளது. இறந்து கிடந்தது தங்கமலையா என்பதை கண்டறிய அவரின் இரத்த உறவுகளிடம் மாதிரிகள் எடுத்து டிஎன்ஏ பரிசோதனை செய்ய போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இந்த முடிவுகள் வந்தால்தான் இறந்தது யார் என தெரியும் என்கின்றனர் போலீசார். இறந்ததாக கருதப்பட்ட நபர் மீண்டும் உயிருடன் வந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.